வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஆர் கார்த்திக். தமிழர் திருநாள் சமத்துவ பொங்கல் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய கழகம் சார்பாக கும்மிடிப்பூண்டி திமுக செயலாளர் கி வேணு ஆனந்த் பி அவர்களின் ஏற்பாட்டில் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகளின் முன்னிலையில் தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட இருபத்தொன்று ஊராட்சிகளின் கிளை செயலாளர்கள், பிரதிநிதிகள், பிஎல்ஏ டூ, பிடிஏ மற்றும் பிஒய்ஏ என மொத்தம் நானூற்று முப்பது நபர்களுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி கவரைப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் நிவாஸ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய துணை செயலாளர்கள் மங்களம் சுரேஷ், துர்கா வெங்கடேசன், மாவட்ட பிரதிநிதிகள் நமச்சிவாயம் பிரபு, ஒன்றிய கவுன்சிலர் ஜோதி, ஹரிபாபு, தியாகு, மணிகண்டன், ஹரி மற்றும் ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட இருபத்தொன்று ஊராட்சிகளின் கிளை செயலாளர்கள், பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டு பொங்கல் தொகுப்பான வேட்டி, சேலை, ரொக்கம் மற்றும் நாள்காட்டியை மகிழ்ச்சியுடன் பெற்றனர்.